அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் முன்னாடி வந்துட்டு நாற்பத்தி எட்டு, பின்னாடி வந்துட்டு ஐம்பது அடின்னு சொல்லிட்டு இருக்குது. நீளம் வந்துட்டு ஐம்பத்தி ஆறு அடி இருக்குது. ரெண்டு பிளாட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. வடக்கா பார்த்து இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சீனிவாசபுரம்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் அமைந்துள்ளது. நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடமும் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஒரு பிளாட் வந்துட்டு ஆயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. ரெண்டு பிளாட்டு சேர்த்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. நல்ல ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ் கட்டுறதுக்கு நல்ல ஒரு இடமாவே இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்பு கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து அமைந்துள்ளது. அதேமாரி மேகனா ஸ்கூலு கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து வருது. mayiladuthurai பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும். இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து மேக்ஸிமமாக ஒன்றரை கிலோமீட்டர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் வருது. ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. mayiladuthurai மாவட்டம் ஆனதுனால எக்ஸ்டென்ஷனில் இப்போ நான் பார்க்குற இந்த இடம்லாம் வருது. ரெண்டு பிளாட்டாக பிரித்து வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ரெண்டு பிளாட்டு சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணுனாலும் பிரித்து கல் போட்டு வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.